என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மன வாழ்வு புனிதமான வாழ்வு. ஆதாம் தனித்திருக்கலாகாது என்பதால் தகுந்த துணையாக ஏவாளை உருவாக்கினார் இறைவன் என்று தொடக்க புத்தகம் இரண்டு வாக்கியம் பதினெட்டு கூறுகிறது. மணவாழ்வு மகத்தானது மட்டுமல்ல, புனிதமானதும் கூட. அது இறைவனால் படைக்கப்பட்டது என்பதால் திருமணத்தின் முறிவுபடா தன்மையை விட்டு கொடுக்க மறுக்கிறார் இயேசு ஆண்டவர். இப்படி இறைவனால் உருவாக்கப்பட்ட திருமண உடன்படிக்கை இயேசுவின் காலத்தில் அநாகரிகமான முறையிலே மாசுபடுத்தப்பட்டது என்பதை மத்தேயு அழகாக வெளிப்படுத்துகிறார். ஆணாதிக்க சமூகம் பெண்களை இரண்டாம் தர குடிகளாக பாவித்து தங்களின் உடல் இச்சையை தீர்க்கும் பொருளாகவே அவர்களை பயன்படுத்துகிறது. இறைவன் தனது சாயலில் மனிதர்களை படைக்கிறார். பெண்ணடிமைத்தனத்தின் வடிவங்கள் காலத்திற்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கிறதே ஒழிய மறைந்த பாடில்லை. இவர் இறைச்சாயலில் உள்ள நாம் ஒவ்வொருவரும் அவரின் இறைத்தன்மையிலே பங்கெடுக்கிறோம். உடல் வேறுபாடுகளை கடந்து சமத்துவத்துடன் வாழ அழைக்கப்படுகிறோம். தாலி கட்டிய ஒரே காரணத்திற்காக மனைவியின் தேவைகளையும் உணர்வுகளையும் மதியாமல் தன் உடலாசையை மட்டும் மையப்படுத்தும் திருமணம் ஒரு விப விபச்சார ஒப்பந்தமே என்பதுதான் இயேசுவின் எண்ணம்.
திருமண உறவில் புனிதத்தை தேடும் இயேசுவின் மனநிலை நமதானால் பெண்ணடிமைத்தனம் எந்த வடிவத்திலும் இருந்தாலும் அவைகளை அடையாளம் கண்டு அப்புறப்படுத்த எங்களால் முடிந்தவரை செயற்பட முடியும். அதை எமது சமூகத்தில் இருந்து அப்புறப்படுத்தவும் முடியும். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பார்வையில் மனிதர்கள் சமமாகவே உள்ளார்கள். படைப்பை நன்றாகவே கண்ணுற்ற ஆண்டவர் எங்களுடைய வாழ்வையும் நன்றாகவே காணுவதற்கு எங்களுடைய குடும்ப வாழ்வு, எங்களுடைய சமூக வாழ்வு, துறவற வாழ்வு எப்பொழுதும் ஆண்டவருக்குரியதாக இருக்க வேண்டும். இதை எங்களுடைய மனதில் இருத்தியவர்களாக வாழ்வில் வெற்றி பெற இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.